ஹே காய்ஸ், நான் தான் உங்கள் ஸ்வீட்டி. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன், அதுக்காக தான். ஓகே இருங்க, நான் லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். ஏன்னா போன வீடியோவில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன அப்படின்ட்டுனா, எதோ மைண்டில் வச்சுட்டு கடைசியில் அதை பேசாமே போயிட்டேன். பேசாமனா அதை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய பேசின மாதிரி கொச கொசன்னு ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு கரெக்டாக ஒரு டாபிக், அவ்வளோதான். அது கரெக்டாக ப்ராசஸாக பேசி ப்ராப்பராக பேசி முடிக்கிறோம். ஓகே, இதனால உங்களுக்கும் யூஸ்ன்னு தெரியல எனக்கு, ஆனால் கன்ஃபார்ம் என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு யூஸ் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன யோசிச்சு வச்சுருக்கேன்ட்டுனா, நான் இப்போ ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆக்சுவலி நான் ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக நினைக்கிறேன். இன்ஃப்ளூயன்ஸாக நான் யூடியூபராக இருக்கலாம், மேபி அது வந்து ஒரு விளாகர் அப்படி இருக்கலாம். விளாகர் அண்ட் ப்ராங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ராங்க்லாம் பண்ணியே ரொம்ப வருஷம் ஆச்சு. விளாக் அவ்வளோதான், என்ன நடக்குது டே இன் my life அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். இனிமேல் யூஸ்ஃபுல்லாக போடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் கிரிஞ்சாக தான் இருக்கும், பட் இருந்தாலும் நம்ம க்ரோத் ஆகணும் அல்லவா, அதுதான் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, கண்டென்ட் கிரியேட்டராக மாற போகிறேன். கண்டென்ட் கிரியேட்டராக ஒரு சாதாரணமான ஒரு கிரிஞ்சு கேர்ள் எப்படி பெஸ்ட் கண்டென்ட் கிரியேட்டராக மாற போகிறேன் அதை தான் இதில் பார்க்க போகிறேன். கண்டென்ட் கிரியேட்டர், அதுக்கு நான் என்ன மீனிங் என்ன வச்சுருக்கேன்ட்டுனா, நான் என்னவா என்னை போர்ட்ரேட் பண்ண போகிறேன் கண்டென்ட் கிரியேட்டரில் அப்படின்னா, ஆக்சுவலி தனி ஒரு ஸ்குவாட் அப்படின்னா எதுக்கு அப்படின்னா, இந்த தனி ஒருவல். இதில் ஃபஸ்ட்டு தனி ஒருவல் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் தனியாக தான் இந்த தனி ஒருவலை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த கண்டென்ட் கிடையாது, இந்த கிரியேஷனை, இந்த கிரியேட்டை நான் வந்துட்டு தனியாக தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ஜேர்னியை தனியாக தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். தனி ஒரு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுச்சுவேஷனில் எல்லாருக்கிட்டையும் அடிபட்டு மிதிப்பட்ட ஒரு பெண்ணோட புலம்பல், அவ்வளோதான். புலம்பலா, சாரி, புலம்பல். இதுக்கு தான் வந்துட்டு இந்த தனி ஒருவல் தான் ஜேர்னியாக இருக்க போது. இந்த ஜேர்னியில் நான் என்ன பண்ணுவேன்ட்டுனா, என்னோட புலம்பல்கள் அவ்வளோதான். புலம்பல்லாம் சும்மா லூஸ் மருந்து மாதிரிலாம் புலம்புறது கிடையாது. அது போன வீடியோவோட முடிஞ்சிருச்சு, நான் புலம்புனது கிளம்புனது எல்லாமே. இதில் இது போகிற போக சொல்கிறேன் இதில் என்னென்னன்ட்டு. ஏன்னா இது இப்போயே சொல்லிட்டுனா அடுத்து நான் என்ன பேச போகிறேன் எனக்கே தெரியாமல் போயிடும். எதுக்கு திடீர்னு நீ இந்த மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையை சொல்லட்டா, என்னோடய பர்த்டேயோட ரெசல்யூஷன் அவ்வளோதான். என் பர்த்டே, ஒரு பர்த்டே அன்னைக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைப்போம் அல்லவா, நியூ இயர் அன்னைக்கு எடுத்து வைக்கிற மாதிரி பிறந்த நாள் அன்னைக்கு இன்னைக்கு இந்த இதை வந்து நம்ம வாழ்க்கையில் இப்படி முன்னேறணும், இல்லை இதை பண்ணணும் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, அது மாதிரி எனக்கு இதை பண்ணணும் கன்ஃபார்ம், இதை பண்ணி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இதைவாச்சு நம்ம ஒழுக்கமாக பண்ணணுன்ட்டு ஒரு எண்ணம் உண்டாயிருக்கு மூளையில். அது கடைசி வரைக்கும் நீடிக்குமான்னு கேட்டிங்கன்னா தெரியல, ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், போவேன் நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம். எப்படி இந்த புதிய உதயம்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பர்சன் இருக்காங்க. பர்சனாக எல்லார் லைஃப்லேயும் ஒரு பர்சன் இருப்பாங்கள்ல, ஒரு பர்சனல் கைடு மாதிரி இருப்பாங்க. கைடுனா வந்துட்டு ஆக்சுவலி எப்படி சொல்கிறது, he is my friend. So எப்படி சொல்கிறதுனா என்னோடய கைடும் கூட. கைடுனா அவங்க வந்துட்டு என்னை மோட்டிவேட்டும் பண்ண மாட்டாங்க, இது தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. நமக்கு ஒரு டைமில் நமக்கு என்னதான் யார் போனாலும் வந்தாலும் அவங்கக்கிட்ட பேச மாட்டோம். ஒரு மாதம் பேசவே மாட்டோம். ஒரு வாரம் ஒரு கால் இருக்காது, ஒரு மெசேஜ் இருக்காது, ஒரு மீம் ஷேரிங், அப்படி யாருமே எதுவுமே இருக்காது. திடுதிப்புன்னு நமக்கு ஒரு மைண்டு ஒரு மாதிரி ஒரு பக்கான மைண்டு வந்து ஒரு பக்கான உடனே அவங்கக்கிட்ட போய் நம்ம ஒரு புலம்புவோம். அப்போ அவங்க வந்துட்டு ஒரே விஷயம் தான் சொல்லுவாங்க, உன்னை நீ க்ரோத் பண்ணிக்கோ, க்ரோத் பண்ணிக்கோ, சம்திங் அந்த மாதிரி ஒரு பர்சன் அவங்க. ஆக்சுவலி அவங்க வந்துட்டு என்னோட 6th brain மாதிரி. ஓகே, இது யாருன்னு சொல்ல மாட்டேன், 6th brain. ஏன்னா அவங்க வந்துட்டு இது இதை பண்ணு, இப்படி பண்ணுறே இப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படி ஒரு விஷயம் சும்மா ஒரு சின்ன மோட்டிவேஷன் தான் எனக்கு கொடுத்தாங்க. ஆனால் அதை யோசித்து பார்த்ததுல எனக்கு உண்டான அந்த சின்ன மோட்டிவேஷனால் உண்டான உதயம் தான் இது. ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணம் அவங்க தான். இந்த பிளேஸில் நான் அவங்களுக்கு thank you சொல்லிக்கிறேன். Thank you so much my dear friend. Okay, சில பேர் இப்போ கேட்கலாம், உனக்கு இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் தேவையா, தேவையில்லாத வேலை அப்படின்னு நீங்கள்லாம் சொல்லலாம். அப்போது இவ்வளோ நாள் நான் தேவையான வேலை பண்ணிகிட்டு இருந்தேனா, பார்த்துட்டு இருந்தேனா? இல்லைல்ல, தேவையோ தேவையில்லையோ அது மேட்ரு கிடையாது. வேலைன்னு ஒன்று செய்கிறோம்ல, அது போதும். இந்த வேலையை நம்மளாச்சும் உருப்படியாக பண்ணணும்னு ஒரு ஐடியா வந்து பண்ணுறேன்ல, அதுதான். அதுக்கு நீங்கள் எனக்கு வந்துட்டு அதுக்கு வந்து நீங்கள் எனக்கு வந்துட்டு என்ன சொல்லணும், சூப்பர், என்னை வந்துட்டு என்ன பண்ணணும் ஐயோ தெரியல மறந்துட்டேன். எனக்கு வந்து கிரெடிட்ஸ் கொடுக்கணும். Okay, you will do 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 அப்படின்ட்டு நீங்கள் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணணும். ஓகே, ஏன்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணுறால ஸ்வீட்டி, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இது ஓகே இல்லைன்ட்டு நீங்கள் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணணும். ஓகேவா? சூப்பர், நீங்கள் பண்ணுவீங்க நான் நம்புறேன், பண்ணி தான் ஆகணும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், போன வீடியோஸில் எனக்கு நிறைய பேர் வந்துட்டு எனக்கு என்னோட நீ சொல்கிறது வந்துட்டு எனக்கு சிமிலர் ஆகுது, எனக்கு வந்துட்டு புரியுது, நானும் இந்த சுச்சுவேஷனில் இருக்கேன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களை விட நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நம்மள மாதிரி ஒரு பர்சனை பார்க்குறோம், இப்போது நம்ம ஒரு எமோஷன் வந்து ஷேர் பண்ணுறோம், இதே தான் நானும் ஃபீல் பண்ணுறேன், கரெக்டு தான் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிற விதம் இருக்குல்ல. நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்படி நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் எனக்கு thank you சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் என்ன வந்துட்டு ஓகே இதுதான் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, நீ சொல்கிறது நானும் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. சூப்பர், ஃபாலோ பண்ணுங்கள். இருங்க ஒரு பையன், ஓகே அப்படி சொல்லியிருந்தீங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓகே, தனி ஒருவள் ஸ்டார்ட் பண்ணதுக்கு இன்னொரு ரீசனும் அதுதான். என்ன அப்படின்ட்டுனா, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னு அந்த கமெண்ட்டில் பார்த்தப்ப தெரிஞ்சிச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் வந்துட்டு என்ன மாதிரி தனியாக இருக்கீங்க, தனியாக அடிபட்டிருக்கீங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இப்போ தனியாக அடிபட்டு நம்ம இப்போ வந்துட்டு நிறைய மிதி வாங்கிட்டு உட்காந்துருக்கோம். இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி க்ரோத் பண்ணிக்கிறது, இதுலேருந்து எப்படி நம்ம வந்துட்டு மூவ் ஆன் ஆகிறது, அதுதான் எனக்கும் தெரியல. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி மாறுறேன், ஏன்னா கன்ஃபார்ம் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இதை நம்ம கன்ஃபார்ம் நல்லா பண்ணுவோம் அப்படின்னு. அப்போது நீங்களும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், நீங்களும் அதை பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ நான் ஒரு விஷயத்தை வந்துட்டு இதில் தான் நான் வந்துட்டு மாறுறேன், இப்படி தான் நான் சேஞ்ச் ஆகுறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்காக தான் இந்த இது வந்துட்டு, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, தனி ஒருவன்னா இப்போ உங்களுக்குள்ள ஒருவனோ ஒருவளோ இருப்பாங்க. அவங்க எப்படி நம்ம இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனும் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் இப்படி இருக்கோம், நம்மளை எப்படி வந்துட்டு க்ரூம் பண்ணிக்கிறோம், நம்மளை எப்படி நமக்கு நம்மளே மோட்டிவேட் ஆகிட்டு எப்படி போகிறோம், அதுதான் பிளான். அப்படின்னா நம்மளை வந்துட்டு டிஸ்ட்ராக்ட் எப்படி பண்ணிக்கிறதுன்ட்டு. இப்போ ஒரு விஷயத்தில் வந்துட்டு நம்ம உடஞ்சி உட்காந்துருக்கோன்னா, இப்போ இதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்துட்டு மாறிக்கலாம், எப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு நம்ம அடுத்து நம்மளை எப்படி நம்ம மேலே கொண்டு வரலாம், அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நீ வந்துட்டு இப்படி போயிட்டேன்னு கேட்காதீங்க, நானே உங்களை இடத்துல தான் இருக்கேன். யோசிச்சு பாருங்க, நீங்கள் எப்படி உட்காந்துருக்கீங்க அதே மாதிரி நானும் இருக்கேன். இப்போ இங்கே இருந்துட்டு அடுத்த 1 இயரில் நம்ம எப்படி மாறுறோம், அதுதான் அந்த மாதிரி தான். 1 இயர் ஆகுமான்னு கேட்டால் ஆகி தான் ஆகும். மூவ் ஆன் ஆகுறதுக்கு ஒரு மாதம் 2 மாதம் எடுக்குதுன்னா நம்மளை மேலே கொண்டு வர்றதுக்கு இன்னும் ஆகும். பார்த்து ஃபஸ்ட்டே ஒன்று சொல்லிட்டேன், தனி ஒரு வழின்னு புலம்பல், அவ்வளோதான். இது வந்துட்டு நம்ம புலம்புறோம் அது மேட்ரு கிடையாதுங்க. உங்களுக்கு புரியுதா? நம்ம வந்துட்டு புலம்புறோமோ அது மேட்ரு கிடையாது. நான் ஃபஸ்ட்டே புலம்பிட்டேன் உங்ககிட்ட, அதனால நான் இப்போ வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு புலம்ப போகிறது கிடையாது. நம்மளை எப்படி க்ரூம் பண்ணிக்கலாம், நான் என்ன பண்ணுறேன், அவ்வளோதான். இது வந்துட்டு இது மாதிரி தான் போக போகுது. எனக்கே இதுக்கப்புறம் தான் நான் க்ரியேட் பண்ண போகிறேன், என்னோடய ஜேர்னி இதுதான் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்போ கன்ஃபார்ம் நமக்கு ஒரு சப்போர்ட்டுங்கிறது வேணும். அது உங்ககிட்ட இருந்து நான் கிடைக்கும் நான் நம்புகிறேன். ஓகே, எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிலாம் சொல்லுங்கள். ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மீடியாவை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சது, ஒரு நோட்டீஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் நிறைய சேனல்ஸ் இருக்காங்க தான், குக்கிங் சேனல்ஸ் இருக்காங்க, லேடிஸில் நிறைய பேர் அப்படி இப்படி இருக்காங்க தான். ஆனால் க்ரூமிங்லேயும் நிறைய உமன்ஸ் இருக்காங்க. பட் ஆனால் நம்மளேருந்து ஒருத்தங்க இப்படி போகிறாங்க, இப்போ நீ போயிட்டு தான் நீங்கள் சொல்கிறாங்க, இப்போ நான் இந்த இடத்துல இருக்கேன், நம்ம இப்படி தான் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இப்படி தான் வாழ போகிறோம், இப்படி தான் வளர போகிறோம், இதுதான் நமக்கு முக்கியம், இதுதான் நம்ம வந்துட்டு நம்மளை மைண்ட்லேருந்து இதெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்த சொல்ல மறக்கிறாங்க, நம்ம போகும்போதே இப்போ நீங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்தே யாரும் அந்த மாதிரி பண்ணலை. ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்தே இப்படி தான் போகிறேன், இப்படி தான் பண்ணலான் இருக்கோம், இதுதான் நம்ம வே அப்படிங்கிறது வேணும்ல, அதைத்தான் நம்ம பிடிக்க போகிறோம். புரிஞ்சா? உங்கள்லேருந்து ஒருத்தி மேலே போகிற மாதிரி தான் கதை, இப்படி தான் போக போகுது. இது எந்த அளவுக்கு போனால் எனக்கு தெரியாது, ஆனால் சாரி, ஏதோ இது இன்ஸ்டாவில் மெசேஜ் வந்துச்சு. சரி, ஓகே. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நான் இப்போ ஒரு ஐடியா வச்சுருக்கேன். இப்போ என்னென்னா, என்ன நிறைய பேர் ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க, ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன நானே ஃபஸ்ட் நான் ட்ரோல் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நம்ம எந்தெந்த இடத்துல எல்லாம் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்னு தெரியணும் அல்லவா? அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே பொறுத்த வரைக்கும் இப்போ ஹீரோஸ் இருக்காங்க, இப்போ நடிகையும் நடிகனும் இப்போ இருக்காங்க. ஒரு மூவியை செலக்ட் பண்ணுறாங்க, ஒரு பெரிய பெரிய ஹீரோஸ் இருக்காங்கன்னா மூவி செலக்ட் பண்ணுறாங்கன்னா இவங்க வந்துட்டு இப்போ வந்துட்டு 2024 இருந்தாலும் அவங்க 90s நடித்த படம் இது எந்த படமாக இருந்தாலும் இப்போ பார்த்தா அவங்க சிரிக்க மாட்டாங்க, இது என்னடா இப்படி பண்ணிட்டு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அது அப்பத்துக்கு அப்போ அவங்க பண்ணியிருக்கிற ஒரு விஷயங்கள், அதை பார்த்து அவங்க ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் அவங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆனது இப்போ அவங்க வந்திருக்கிறது. இது மாதிரி நம்மளும் நம்ம வந்துட்டு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்க்க போகிறோம். ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் ரொம்பலாம் கிடையாது, நான் ரீக்ரியேஷன் வீடியோலாம் போட்டேன் அல்லவா, அதை வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் எந்தெந்த வீடியோ வந்துட்டு ட்ரோல் பண்ணலாம், இல்லை எந்தெந்த வீடியோ வந்துட்டு இப்படிலாம் இருக்குன்னு உங்களுக்கு காமெடியாக தோணுச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோ வந்து இன்ஸ்டாவில் எனக்கு அனுப்புங்க. இந்த வீடியோ பண்ணு, இந்த வீடியோ பார்த்துட்டு நீ ரியாக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுங்கள், நான் பண்ணுறேன். ஓகேவா? ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு நான் தோணுது, நம்மள ஃபஸ்ட்டு ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நான் யாரையும் ட்ரோல்லாம் பண்ண போகிறது கிடையாது, என்ன நானே. ஏன்னா நம்மளே ஒரு பெரிய அடிதாங்கி, நம்ம ஏன் மித்தவங்களை போயிட்டு பண்ணணும், நம்மளை ஃபஸ்ட்டு ட்ரோல் பண்ணிக்கலாம். எனக்கு அது தோணுச்சு. எனக்கு நம்ம வீடியோ நம்மளே பார்க்குறப்ப நமக்கு எப்படி இருக்கும் அது எனக்கு இப்போ நார்மலாக சொல்லிட்டா, இப்போ என் முன்னாடி வச்சுட்டு என் வீடியோ யாராவது ஒருத்தங்க என்னோட ரீக்ரியேஷன் வீடியோவை என்ன வீடியோவோ எந்த வீடியோ எடுத்து பார்த்தாலும் எனக்கு கூச்சம், சரி கூச்சம் வரும். நான் வந்துட்டு அப்படியே இப்படி ப்ளீஸ் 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 எடுங்க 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 அப்படி சொல்லிடுவேன். ஏன்னா எனக்கு ஒரு சங்கட்டம், கூச்சம், ஐயோ அது ஒரு மாதிரி இருக்கும். யாருக்கெல்லாம் தெரியுமா தெரியலையே. இப்போ நம்ம வீடியோ வந்துட்டு சூப்பராகவே இருக்குன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரியும் நம்ம அந்த இடத்துக்கு எஃபர்ட் கொடுத்துருக்கோண்டா, அந்த இடத்துல நல்லா தான் இருக்குன்ட்டு. ஆனால் அவங்க அதை பார்த்துட்டு இப்படி பார்த்தாங்கனாலே இப்படி ப்ளீஸ் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யார் இருந்தாலும் தடுத்து பிடிச்சி என்னை பார்க்கவே விட மாட்டேன். நிறையா சமயம் அது ஆயிருக்குது. இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. என்னன்னு கேட்குறேன். இப்போ எம்ஜிஆர் இருக்காரு, எம்ஜிஆர் இப்போ ஃபேஷனாக வந்துட்டு உயிரோட இருந்தாருன்னா இப்போ ஃபேஷனாக மாறி இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்போ நடிச்சது ஆனானையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கே ஏழு பாட்டு தெரில, அது மாதிரி சிவாஜி எம்ஜிஆர் அது அவங்க அவங்க அப்போ இருக்க ஃபேஷன்ஸ் அப்படிதானே, அது மாதிரி தான். ஓகே, என்ன கலாய்க்காதீங்க. ஏன்னா என்ன நானே கலாய்ச்சிக்கிறேன், நீங்க கலாய்க்க வேண்டாம், நான் கலாய்ச்சிப்பேன், என்ன நானே கலாய்ச்சிப்பேன். அதுதான் சொல்லிட்டேன். இப்போ என்னன்னா எனக்கு யாரும் எனக்கு பேக் போன் இப்போ வரல. இப்போ இந்த வீடியோவை நான் வந்து எடுக்கிறேன். இப்போ என்னோட எங்கள் வீடியோவை நான் இருக்கிறேன் இதோ இப்படி தான் வச்சு நான் எடுக்கிறேன் வீடியோ. ஓகே, வீடியோ இதே இடத்துல உட்காந்து இப்படி தான் நான் உட்காந்து எடிட்டே பண்ண போகிறேன். என் ஃபோனை தான் நானே தான் பண்ண போகிறேன், நானே தான் போஸ்ட்டும் போட போகிறேன். இது எல்லாமே தனியாக நான் ஒருத்தர் பண்ண போகிறேன். ஓகே, அதனால தான் இது தனி ஒருவள். புரிஞ்சா? தனி ஒருவன் தான் வருவீங்களா? தனி ஒருவள் வரமாட்டாளா? பாரு.
இங்கே பாருடா, நான் சரியான மோட்டிவேஷனில் இருக்கேன். இப்போ யாராலையும் ஸ்வீட்டி தடுக்க முடியாது. ஏன் சொல்லிட்டா? இருக்கு, நிறைய பேருக்கு இருக்கு. வரேன் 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 வரேன், திரும்ப திரும்ப வரேன் புதிய உதயத்தோட. ஓகே, ஆனால் என்னென்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ வரைக்கும் என் மூளையில பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் பண்ணுவேன், சொன்னேன்ல பண்ணுவேன். இங்கே தோன்றதை செய்ய மாட்டேன், இங்கே தோன்றதை தான் செய்வேன். இங்கே தான் தோணுது ஸ்வீட்டி இதை பண்ணுன்னு தோணுது, பண்ணுறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. கூட இருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் எஃபர்ட்டை கொடுக்குறேன், பாருங்க. ஓகே, மறக்காமல் நான் சொன்னேன்ல, இன்ஸ்டாவில் ஏதாவது வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா ஸ்வீட்டி வீடியோ, இந்த வீடியோ பார்த்தா சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. இந்த வீடியோ வந்துட்டு நான் சீரியஸாகவே பேசியிருந்தாலும் அந்த வீடியோ பார்த்தா சிரிப்பு, என்னடா பண்ணு இந்த பொண்ணு இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அந்த வீடியோ அனுப்புங்க. கன்ஃபார்ம் அதை வந்துட்டு நானும் பார்த்து சிரிக்கிறேன் உங்க கூட சேர்ந்து. ஓகே, அதுக்காக வந்துட்டு சாஃப்ட் கார்னர் பண்ணலாம். நீங்கள் இன்னும் என்னை வந்துட்டு கலாய்க்காமலாம் இருக்க வேணாம். எனக்கு அனுப்புங்க, நான் கலாய்ச்சிப்பேன். என்ன புரிஞ்சா? பாய். புரிஞ்சா நான் என்ன சொல்ல வந்தேன்னு? இது என்ன திட்டம்னு உங்களுக்கு புரிஞ்சது? திட்டம் கிடையாது, இது ஒரு ஜேர்னி, அவ்வளோதான். புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். Thank you.